சுத்த மாட்டோம் நாங்க சுத்த மாட்டோம் வெட்டித்தனமா சுத்த மாட்டோம் ஊரை சுத்த மாட்டோம் கல்லூரி படிப்பே வேலை வெட்டி கல்லூரி படிப்ப நேசிச்சே வாழ்க்கையில் கரை சேர முயல்வோமே சுவர் ஓவியம் வரைவதே பொழுதுபோக்கே விழிப்புணர்வு ஓவியமே எங்கள் நோக்கே கண் கவர் வண்ணத்தில் ஓவியமே பார்த்தவர்களை மீண்டும் பார்க்க தூண்டும் அழகு மிகு ஓவியமே காந்திஜி நேருஜி இந்திராஜி நேதாஜி அம்பேத்கார்ஜி சிவன் விஷ்ணு பிரம்மாவே இயேசு புத்தர் யாவருமே எங்கள் ஓவியத்தில் வரைந்ததுண்டே உங்க வீட்டு அறையிலே ஓவியம் வரைய வேண்டுமா உங்க அலுவலகம் வீட்டு சுவற்றிலே ஓவியம் வரைந்திட வேண்டுமாம் கல்லூரி விடுமுறை நாட்களிலே வரைந்து தருவோம் நாங்களே.